ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான 1 கிராம் மாடல் combo sets collections தான் பார்க்க போகிறோம். நிறைய நியூ டிசைன்ஸ் வந்திருக்குங்க. ஸோ எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஜும்கா ஃபோமிங்கில். இந்த ஜும்கா தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷன் மேலே ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வினர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. அண்ட் நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு முல்லை அரும்பு மாடல் காம்போ தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்லஸ், ஆரம் எல்லாமே வருது. இயரிங்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட் நான் நெக்லஸ் ஆரம்க்கான ப்ரைஸ் மட்டும் தான் சொல்ல போகிறேன். சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான கட் ஒர்க் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய கழுத்து இருக்கவங்க கூட போட்டுக்கலாம். ஒரு பியூட்டிஃபுல் நெக்லஸ் அண்ட் அதுக்கு மேட்சிங்காக ஒரு ஹாரமும் வருது. ஹாரம் பார்த்தீங்கன்னா நல்லா லாங் வருது. அதோட ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது. நல்லா லாங்கான ஹாரம் இந்த மாதிரி டைப்பில் ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. கோல்டில் இருக்க மாதிரியே வருது பாருங்கள். நல்லா லாங்காகவும் இருக்குது, ரொம்ப அழகாகவும் இருக்குது. தங்கத்தில் இருக்க மாதிரி தான் உங்களுக்கு வரும். ஈவன் நீங்கள் பேக் சைட் ஒர்க் கூட பார்க்கலாம். ஸோ தங்கத்தில் ஒர்க் பண்ணுற மாதிரியே பண்ணியிருக்காங்க. ஃபினிஷிங் ஒர்க் சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு நெக்லஸ் ஹாரம் வருது. இதோட ப்ரைஸ் மட்டும் மென்ஷன் பண்ணுறேன். ஜிம்கா வந்து உங்களுக்கு 699 ருபீஸில் வரும். வேணும்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜிம்கா வந்து 699 ருபீஸ் வரும். அண்ட் இந்த காம்போ செட்டோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. 1699 ரூபா plus shipping charge, 1699 plus shipping. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்லஸ் செப்பரேட்டாக வராது. நெக்லஸ் ஹாரம் சேர்ந்து தான் வரும். நெக்லஸ் ஹாரம் ஏதாவது செப்பரேட்டாக இருந்ததுன்னா நான் போஸ்ட் பண்ணுறேன், மீன் வந்ததுன்னா போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து உங்களுக்கு காம்போ செட்ஸ் தான் வரும். நெக்லஸ் ஹாரம் ஒரு சூப்பர் பெஸ்ட் ப்ரைஸ். இது வந்து வீக்கெண்ட் சேல்ஸ்க்காக கொடுத்துருக்கோம். So 1699 plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just 1699 plus shipping. Necklace ஆரம் ரெண்டுமே சேர்ந்து வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 1699 plus shipping. அடுத்துமே வந்து ஒரு பியூட்டிஃபுல் காம்போ பார்க்க போகிறோம். இந்த காம்போவில் பார்த்தீங்கன்னா full peacock patterns work and finishing வந்து வேறு லெவலில் இருக்குது, கோல்டில் இருக்க மாதிரி. ஃபர்ஸ்ட் ஜிம்கா பார்க்குறோம். ஜிம்காவில் வந்து உங்களுக்கு பீகாக் உருவத்தோடு கொடுத்துருக்காங்க. With golden colour balls work கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்லஸ் பார்த்தீங்கன்னா அதுவுமே சூப்பராக இருக்குங்க. நெக்லஸ் ஃபுல்லாக இது நம்ம வந்து மேட்டில் பார்த்துருப்போம். சேம் பேட்டர்ன்ஸில் மேட் ஃபினிஷிங்கில் பார்த்துருப்போம். இதுவுமே ரொம்ப சூப்பராக வருது. ஃபோமிங்கில் அழகான நெக் செட்.
ஸோ லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடு வருது. கட் டிசைன்ஸ் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஈவன் பேக் சைடு ஒர்க் கூட நீங்கள் பார்க்கலாம். கோல்டில் வர மாதிரி உங்களுக்கு வரும். அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து ஹாரமும் வருது. நெக்லஸ் ஹாரம் ரெண்டுமே சேர்ந்து வருது. வித் ஜிம்காவும் வருது. ஸோ இதுவுமே ரியல் கோல்டில் வர மாதிரியே வருதுங்க. ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது. ஸோ ரியல் கோல்டு கட் அப்படியே கொடுத்துருக்காங்க. நெக்லஸ் ஹாரம் வரும், வித் ஜிம்காவோட வருது. ரேட் வந்து உங்களுக்கு 2450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 2450 plus shipping. Necklace, Haram and jhumka. And வந்து இதில் வந்து உங்களுக்கு செப்ரேட்டாக எதுவுமே வராது. இதில் வந்து உங்களுக்கு நெக்லஸ் தனியாகவோ ஹாரம் தனியாகவோ ஜிம்கா தனியாகவோ அந்த மாதிரி வராதுங்க. 2450 plus shipping. 2450 ரூபா, ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். சூப்பர் ஃபினிஷிங் அண்ட் சூப்பரான குவாலிட்டி நெக்லஸ் ஹாரம் with jhumka 2450 plus shipping. 2450, courier மட்டும் எக்ஸ்ட்ரா வரும் வித் ஜிம்காவோட. ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் குவாலிட்டி அண்ட் சூப்பரான ஃபினிஷிங் வேறு லெவலில் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பர் ஹாரம் வித் ஸ்டட்டோட. ஸோ கிராண்டான ஹாரம் தாங்க இது. சூப்பராக இருக்கும். ஃபுல் கெம் ஸ்டோன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரியல் கோல்டு ஜுவல்ல என்ன மாதிரி ஒர்க் வருமோ அதே மாதிரியான ஒர்க்ஸ். அண்ட் ரொம்ப நாள் கழிச்சு இது ரீஸ்டாக்கிங். நல்லா யூ ஷேப்பில் இருக்குது இந்த ஹாரம். நல்ல பெரிய சைஸில் கிராண்டாக இருக்குது. அண்ட் இதில் வந்து உங்களுக்கு செயின்லேயுமே ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஹாரம், ப்ராடாக இருக்குது, ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். அண்ட் இதுக்கு மேட்சிங் தோடுமே நல்லா பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க. வித் அந்த பிளாக் ஷேட் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஹாரம் தான் இது. ப்ரைஸ் இதோட வந்து மென்ஷன் பண்ணுறேன். இது ரொம்ப நாள் கழிச்சு ரீஸ்டாக்கிங் வந்திருக்கு. நியர்லி நம்ம தீபாவளி டைமில் போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். 3500 rupees plus shipping charge. 3500 ரூபா, கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னல் வரும். So real gold cut work அப்படியே கொடுத்துருப்பாங்க. ஈவன் நீங்கள் பேக் சைட் ஒர்க் பாலிஷ் கூட பார்க்கலாம். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 3500 rupees plus shipping. 3 டாட்டில் 3500 ரூபா, ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. அடுத்துமே ஒரு சூப்பர் காம்போ. இந்த காம்போவில் உங்களுக்கு என்னெல்லாம் வருதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து உங்களுக்கு 3 layer necklace. So back side finishing கூட பாருங்கள், சூப்பராக இருக்குது. கோல்டில் இருக்க மாதிரி த்ரீ லேயரில் நெக்லஸ் அண்ட் அதே பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு 3 லேயரில் ஹாரமும் வருது. அதுவுமே சூப்பராக இருக்குது. ஸோ ஃபினிஷிங் வந்து செம்மையாக இருக்குது. ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது. தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க உங்களுக்கு வரும். ஸோ 3 லேயரில் உங்களுக்கு நெக்லஸ் ஹாரம் வருது. சூப்பராக இருக்குது. ஃபுல் கட் அப்படியே உங்களுக்கு தங்கத்தில் வர மாதிரியே கொடுத்துருக்காங்க.
ஸோ ஒரு கிராண்டான நெக்லஸ் அண்ட் ஹாரம் 3 லேயரில் வித் அந்த மேங்கோ பேட்டர்ன்ஸோடு வருது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது, எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. ஃபினிஷிங் வந்து வேறு லெவலில் இருக்குது. நம்ம வந்து ஒரு ப்ரைடல் ஜுவல்லரி வேர் பண்ணணும், கோல்டன் கலரில் அண்ட் வந்து நல்ல லுக் வந்து நல்லா வந்து ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கணும், ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு லுக் கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ரைடல் செட் வந்து நம்ம கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ரைடல் செட் வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து உங்களுக்கு ஜும்காஸ்மே வரும். ஸோ இந்த ஃபுல் செட்டோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் நான் மென்ஷன் பண்ணுறேங்க. அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து ஜும்காஸுமே வருது. இது ஃபுல் செட் ஒரு கிராண்டான செட், 3 லேயரில் நெக்லஸ், ஹாரம், ஜும்கா எல்லாமே சேர்த்து நம்ம இந்த வீக்கெண்ட் ஆஃபரில் ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஆஃபர்ஸில் கொடுக்க போகிறோம். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸுமே மென்ஷன் பண்ணுறேன். பேக் சைட் ஒர்க் பாலிஷ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 3500 rupees plus shipping. வெறும் 3500 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். அதுவும் இவ்வளோ ஒரு கிராண்டான காம்போ செட்ஸ் சூப்பரான ப்ரைஸஸில் வருது. ஸோ வேணுங்க, sorry, 3750 rupees plus shipping charge, 3750 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 3750 rupees plus shipping. சூப்பரான ஒரு காம்போ. வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் காம்போ பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆரம் செட். இந்த ஆரம் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. இதுவுமே ஃபுல் ஸ்டாக் இப்போ அவைலபிலிட்டி இருக்குது. ஃபுல் அப்படியே வந்து உங்களுக்கு கோல்டு லுக்கில் வரும். லைக் இதில் முன்னாடி வந்து உங்களுக்கு பீகாக், இதில் வந்து எஸ் பேட்டர்ன்ஸோடு வருது. அண்ட் காயினில் லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடு கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் ஒர்க் சூப்பராக இருக்குது. ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒர்க் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. குவாலிட்டி ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குது. இதுக்கு வந்து உங்களுக்கு ஸ்டட்டோடு வருது. இப்போ நீங்கள் நான் காம்போ காமிச்சு அந்த காம்போலேருந்து ஹாரம் மாதிரி வேணும்னா கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ரேட் வந்து உங்களுக்கு 1550 rupees plus shipping charge, 1550 plus shipping வந்து அடிஷ்னலாக வரும். இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.